ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடி செடி கொடிகளை பார்த்துட்டு இருக்கோம். சிறப்பாக இருக்குது. எல்லா செடிகளும் பசுமையாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா நம்ம இயற்கை உரங்களை பயன்படுத்துகிறதா, இயற்கை பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிறதா. இப்போ இந்த இயற்கை பூச்சிக்கொல்லி பயன்படுத்தினா நமக்கு என்ன லாபம் அப்படின்னா நமக்கு வந்து ஆர்கானிக் ஃபுட்டு கிடைக்கும். நம்ம உடல் நலத்துக்கு இது சிறந்தானது. நல்ல சத்துக்கள் உடையதாக நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம இதே முறையை நம்ம பின்பற்றும் பொழுது நம்ம உடல் நலமும் காப்பாற்றப்படும். இப்போ டெரஸ் கார்டன் அப்படிங்கும்போது நம்ம காலையில் வந்து இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறோம், அந்த செடி கொடிகள் உள்ள களைகளை எடுக்கிறோம், அதுக்கு பராமரிப்பு பண்ணுறோம். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு உடல் உழைப்பும் கிடைக்கும். ஆகவே டெரஸ் கார்டன் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு உடல் உழைப்போட நமக்கு அதிகளவு காய்கறிகள் பழங்களை கொடுக்குறது, நம்முடைய மணி ப்ராப்ளத்தையும் குறைக்குது. இப்படிப்பட்ட இந்த டெரஸ் கார்டனில் சில பிரச்சனைகள் வரும். அது என்னென்ன பிரச்சனைகள், அது எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. ஹலோ சார், வணக்கம். இந்த பாருங்கள், ஆப்பிள் செடி எவ்வளோ செழுமையாக வளர்ந்துருக்கு. இந்த கத்திரிக்காய் செடி நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்கு. இந்த கத்திரிக்காய் செடியும் நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்கு. ஆனால் இந்த பக்கத்தில் உள்ள இந்த கத்திரிக்காய் செடியை பாருங்கள், இது எப்படி இருக்குது அப்படின்னா இது சரியே இல்லை. இலைகள்லாம் குருத்துகள்லாம் கருகுது பாருங்கள். அப்படி அப்படியே கருகுது. வந்த குருத்து அதுக்கு மேலே வராமல் அப்படியே அப்படி அப்படியே நிற்குது பாருங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா எல்லா சத்துக்களும் இருந்தாலும் நுண்ணூட்ட சத்து அப்படிங்கிறது போரான். இந்த போரான் நுண்ணூட்ட சத்து இல்லைன்னா இந்த செடி கொடிகள் இப்படி தான் இருக்கும். அப்படியே வரும், அந்த கொத்து கொத்தாக நுண்ணி இலைகள் வரும். இலைகள் வந்த இலைகள் வந்து அப்படியே என்ன ஆயிரும்னா நின்றோம். இந்த பாருங்க, இந்த நெல்லி செடி எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படிங்கிறது பாருங்க. நல்லா பசுமையாக இருக்குது. இது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம போடுகின்ற ஆர்கானிக் உரங்கள். அப்படியே இந்த பக்கம் பாருங்க, ஒரு மாங்கன்று எப்படி அழகாக போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இதுக்கும் நம்ம போடுகின்ற உரங்கள் தான். இந்த நவாப்பழ செடி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு நம்முடைய ஆர்கானிக் ஃபுட்டு தான் காரணம். இந்த எலுமிச்சை செடி சிறப்பாக வந்துட்டு இருக்கு, ஆர்கானிக் ஃபுட்டு தான். இங்கே பாருங்க, கண்ணை கவருகின்ற வகையில் ஒரு செடி எவ்வளோ பூக்களோடு இருக்குன்னு பாருங்க. வெள்ளை செம்பருத்தி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்ம பயன்படுத்துகின்ற ஆர்கானிக் ஃபுட்டு. எத்தனை இருக்குன்னு பாருங்க. இந்த வெள்ளை செம்பருத்தியில் 1 2 3 4 5, இந்த பின்னாடி ஒன்று இருக்குது, 6 செம்பருத்தி வந்திருக்கு. இந்த 6 செம்பருத்தி உடைய இது வந்து நம்ம காரணம் வந்து நம்ம இதை பராமரிக்கிறதா. நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு செடிகளை பராமரிக்கிறோமோ அந்த அளவு செடிகளானது நமக்கு ஈல்டை கொடுக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்க, சப்போட்டா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்க. மருதாணி செடியும் அழகாக வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மிளகாய் செடியை காமிக்கிறோம். இந்த மிளகாய் செடியை பாருங்க, நுனிலாம் அப்படி அப்படியே கருகி இருக்கு பாருங்க.
இந்த நுனி கருகி இருக்கிறதுக்கு அதாவது கொத்து கொத்தா இலைகள் வரும், அப்படியே சுருங்கிரும். அதுக்கு மேலே இந்த இலைகள் வளராது. இதுக்கு காரணம் போரான் குறைபாடு. இந்த இலைகளையும் பாருங்க. இது போரான் குறைபாடுனால தான் இந்த நோய் ஏற்படுது. இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, போரான் சத்துங்கிற நுண்ணூட்ட சத்து இது அதிக அளவு தேவைப்படாது, மிகவும் குறைந்த அளவு தான் தேவைப்படும். இந்த போரான் நுண்ணூட்ட சத்தை நம்ம கொடுக்கும்போது இது சிறப்பாக வளரும். இங்கே பாருங்க, கொய்யா செடி எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த காய் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த போரான்லையும் பாருங்க, குருத்துக்கு பக்கத்தில் கருகுது பாருங்க. இந்த பாருங்க, குருத்து கொத்து கொத்தா வந்து இந்த குருத்து நுனியெல்லாம் கருகுதா? இதுக்கு காரணம் வந்து போரான் நுண்ணூட்ட சத்து குறைபாடு. இந்த போரான் நுண்ணூட்ட சத்து குறைபாடை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த போரான் நுண்ணூட்ட சத்து எதில் இருக்குது அப்படின்னு கேட்டால், அந்த செடி வந்து நம்ம கட் பண்ணும்போது அதை காமிக்கிறோம். இதை பாருங்க, இதையும் இலைகள் வந்து கருகுது பாருங்க. இதெல்லாம் காரணம் வந்து போரான் தான். இந்த போரான் செடியை வந்து முக்கியமான அந்த போரானுக்கு சத்துக்கு முக்கியமான காரணம் என்னென்னா எருக்கச்செடி. அந்த எருக்கச்செடியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். அந்த எருக்கச்செடியில் வந்து இந்த போரான் சத்து ரொம்ப இருக்கிறனால அதை நம்ம பயன்படுத்தலாம். எருக்க செடியில் மட்டும் இல்லை, எருக்க பூவிலையும் இந்த சத்துக்கள் ரொம்ப இருக்குது. இதையோட நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, வெந்தயத்தையும் சேர்ந்து பயன்படுத்த போகிறோம். எருக்க செடியோட இந்த வெந்தயம் சேரும் பொழுது டபுள் எஃபெக்ட் கொடுக்கும். எருக்கச்செடி ஒரு நுண்ணூட்ட சத்தோட ஒரு உரமாக இருக்கும். இந்த வெந்தயமும் உரமாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு கிருமி நாசினியாக பயன்படும். இதை மேல் சத்துக்கும் பயன்படுத்தலாம், கீழ் சத்துக்கும் பயன்படுத்தலாம். இதை ஸ்ப்ரேயராகவும் பயன்படுத்த முடியும். அதே சமயத்தில் தண்ணீரில் 1க்கு 10ங்கிற விகிதத்தில் கலந்து இதை தண்ணீரிலும் பயன்படுத்தலாம். அது எப்படி பயன்படுத்த போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஹலோ சார், இதுதான் எருக்கை செடி. இந்த எருக்கை செடி, இந்த இலையை பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பூக்கள், இந்த எருக்கை செடி இலைகளும் பூக்களும் நல்ல மருந்தாக செயல்படுகிறது. இந்த தண்டு கூட நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் இந்த தண்டு வந்து கனமாக இருக்கிறதுனால இது நம்ம அந்த நொதித்தல் வினை நடைபெறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இலைகளை மட்டும் பயன்படுத்த போகிறோம். இதில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற எல்லா சத்துக்களும் இருக்குது.
இதில் மிக்க குறிப்பாக நுண்ணூட்ட சத்தான போரான் இருக்குது. இந்த போரான் சத்து தான் இந்த செடிகளுக்கு ரொம்ப அவசியம். இது ரொம்ப அதிக அளவு தேவைப்படாது, கொஞ்சம் இருந்தாலே போதும். அந்த கொஞ்சம் சத்து இல்லைனாலும் அந்த செடிகள் பாதிக்கப்படும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த போரான் சத்துக்காண்டி இந்த செடியை நம்ம நொதித்தல் வினை ஏற்படுத்த போகிறோம். இப்போ இதிலேருந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த எருக்கஞ்செடியை கொண்டு வந்திருக்கோம். அந்த எருக்கஞ்செடியை இலைகளை தனியாக பறிக்க போகிறோம். அந்த பூவையும் பயன்படுத்த போகிறோம். ஆனால் இந்த தண்டை வந்து நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. இந்த தண்டுகள் வந்து நமக்கு நொதிக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். அதனால் இது விடுறோம். இந்த இலையை கூட அப்படியே போடக்கூடாது. இது பெருசு பெருசாக இருக்கிறனால இது நொதிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் அதை சின்ன சின்னதாக பீஸாக கட் பண்ணி போடணும். அப்போ தான் இது சிறந்த முறையில் நொதிக்கும். இது எப்படி என்ன செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த இலைகளை வந்து நம்ம தனித்தனியாக எடுக்க போகிறோம். இந்த இலைகளை பாருங்கள், இந்த பால் வரும். இந்த சத்து தான் சிறந்தது. இப்போ இந்த இலையை எடுக்கிறோம், இந்த இலையை எடுக்கிறோம், இந்த இலையை எடுக்கிறோம். இப்போ இது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதை பாருங்கள், இது சிறு சிறுசாக கட் பண்ணி போடுறோம். அப்போ தான் வேகமாக நொதித்தல் வினை ஏற்படும். இது செலவில்லாத ஒரு உரம். ரோட்டு ஓரத்தில் இது இருக்கும். இதை வந்து நம்ம சிறந்த முறையில் பயன்படுத்தலாம். இது மாதத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினாலே போதும், செடி சிறப்பாக வளரும். இதை பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணி போடணும். இப்போ இந்த பூவை என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பூவை வந்து தனியாக அப்படியே எடுத்து போட்டுடலாம். இது வந்து ஒன்றும் செய்ய தேவையில்லை. இந்த பூவை வந்து நம்ம போட்டலாம். எருக்கம் பூ இங்கே இருக்க பாருங்கள் பூ. இதே மாதிரி இப்போ இந்த இலைகளெல்லாம் எடுத்துடலாம். இந்த பால் போல் வருது பாருங்கள். இப்போ இதை நம்ம நைஸாக கட் பண்ணிடலாம்.
ஒரு 200-300 கிராம் அளவுக்காவது இது எடுக்கணும். அப்போ தான் சத்தானது. இப்போ இந்த செடியில் உள்ள இலைகளை நம்ம பறிச்சிடுறோம். அந்த பூவை எடுத்து தனியாக போட்டுறோம். இந்த பூவையும் எடுத்து போட்டுருங்க. இந்த இலையில் எவ்வளோ சத்து இருக்கோ அந்த சத்து இருக்குது, தண்டுக்கு இருக்குது. ஆனால் தண்டு வந்து அவ்வளோ ஈஸியெல்லாம் நொதித்தல் ஆகாது, அதனால் போடுறோம். இந்த இலையை நம்ம எடுத்துக்கிறோம். இது மாதிரி நறுக்கி போடுங்க. இது வந்து 2 நாள் நொதித்தல் நடைபெறணும். ஒரே நாள் அதை பயன்படுத்த முடியாது. 2 நாள் கழித்து தான் இதை பயன்படுத்த முடியும். நம்ம இதோட இன்னும் ஒரு சிறப்பான ஒரு பொருளை பயன்படுத்த போகிறோம். இது போரான் சத்து கொடுக்கும். இன்னொன்று கொடுக்கறது கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியமோட இது போரான் சத்து. இன்னொன்று நம்ம பயன்படுத்த போகிறது இங்கே பாருங்கள், வெந்தயத்தூள். இந்த வெந்தயத்தூள் வந்து நம்ம வெந்தயத்தை அரைச்சி தூளாக கொண்டு வந்திருக்கோம். வெந்தயத்தை அப்படியே போட்டால் முளைச்சிரும். அதனால் வெந்தயத்தூளாக தான் நம்ம போடணும். வெந்தயத்தில் வந்து ஒரு துவர்ப்பு சத்து இருக்கிறனால அது எறும்புகள் அண்டாது. இது வந்து பூக்கள் அதிகளவு பூக்கிறதுக்கு ரொம்ப தேவையானது. செடிக்கு ஒரு பூச்சி மருந்தாகவும் பயன்படும். எவ்வளோ சத்துக்கள் நிறைந்தது. இதில் கால்சியம், மெக்னீசியம், அயர்ன் போன்ற சத்துக்களாக இருக்குது. இது செடிக்கு சிறந்த பலனளிக்கும். இதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பாருங்கள், அதோடு நம்ம போடுறோம். போட்டுட்டு இப்போ இதில் இதை பாருங்கள், தண்ணியை ஊற்றுறோம். ஒரு காவாசி தண்ணி ஊற்றி கலந்து மூடி வச்சிட்டோம்னா அது சீக்கிரமாக நொதித்தல் வினை நடைபெறும். அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, அதை திருப்பி ஒரு நாள் விட்டு 2 நாள் கழித்து நம்ம இதை பயன்படுத்தலாம். இதை வந்து அந்த குச்சியை வச்சு ஒரு நாளைக்கு 2 தடவை கலக்கி விட்டால் போதும். இது வந்து சீக்கிரமாக நமக்கு சிறப்பாக வந்துடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, எடுத்துக்கிறோம்.
நல்லா கலக்குறோம் பாருங்கள். இந்த வெந்தயமும் எருக்கச்சி இலை எருக்கப்பூ சேர்ந்த கலவை இதில் இருக்குது. இதை நாளைக்கு வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 2 நாள் கழித்து இதை நம்ம உரமாக பயன்படுத்த முடியும். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. அப்புறம் இதை வடிகட்டி நம்ம ஸ்ப்ரேயராக பயன்படுத்தலாம். இதே மாதிரி அது செடிக்கு 1க்கு 10ங்கிற விதத்தில் நம்ம ஊற்றலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். இந்த பாருங்கள், இப்போ நல்லா கலந்துட்டோம். நல்லா பாருங்கள், உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போவே அந்த கலவை தண்ணி கலர் மாறி இருக்கும். இதை மூடி வச்சுருவோம். 2 நாள் கழித்து வந்து பார்க்கலாம்.
இன்றைக்கி முதல் நாள் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்ல நுர நுரையாக இருக்குது. பூக்கள் ஈக்கள் எல்லாமே வந்து மெல்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதை நாளைக்கு என்ன செய்யலாம்ங்கிறத பார்க்கலாம்.
இன்றைக்கி 2வது நாள் மாடிக்கு வந்திருக்கோம். இதை அந்த பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு. நல்லா நொதிச்சிருக்கு. நல்லா பாருங்கள். இப்போ இது என்ன பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு ஃபில்டருக்கு எடுத்துக்கிறோம். தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இதை முதல் ஃபில்டருக்கு எடுத்துக்கிறோம். இந்த பாருங்கள், இது ஃபில்டருக்கு எடுத்து இப்போ இதை ஃபில்டருக்கு எப்படி பயன்படுத்த போகிறோங்கிறத பாருங்கள். வாடை தூக்கலாக இருக்குது, போரான் வாடை செம்மையாக இருக்குது. இப்போ இந்த போரான் வாடையை உள்ளதை நம்ம எப்படி செடிக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த பாருங்கள், ஃபில்டர் எடுத்திருக்கோம். இந்த ஃபில்டரில் பாதிக்கு மேலே தண்ணி ஊற்றிருக்கோம். இதை நம்ம திருப்பி ஃபில்டர் பண்ணுறோம். 2 கப்பு ஊற்றினா போதும். இதை பாருங்கள், அவ்வளோதாங்க, இந்த ஃபில்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை லாக் பண்ணி நம்ம ஸ்ப்ரேயருக்கு ரெடி பண்ணிடலாம். அந்த தண்ணி எப்படி கலந்து ஊற்றுறது அப்படிங்கிறத மாடியில் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ எப்படி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறோங்கிறத பாருங்கள். இது மாதிரி எல்லா செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணுங்கள். கீழேயும் அடிங்க, மேலேயும் அடிங்க, எல்லா பக்கம் அடிங்க. செடி முழுவதும் நனையிற மாதிரி அடிங்க. இந்த பாதிக்கப்பட்ட செடியை நல்லா அடிச்சு விடுங்க. எல்லாம் முழுவதும் நல்லா அடிங்க. இது மாதிரி அடிக்கும்போது இது நல்ல பலனளிக்கும். இப்போ ஒரு பெரிய 20 லிட்டர் வாளியில் 10 லிட்டருக்கு மேலே தண்ணி எடுத்திருக்கோம். இந்த பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த கலவை எடுத்திருக்கோம். இந்த கலவையை தண்ணியை மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து திருப்பி உரமாக பயன்படும். இந்த பாருங்கள், ஒரு கப்பை இதில் ஊற்றுறோம். அவ்வளோதாங்க. மிக்ஸ் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே இந்த பாருங்கள், சின்ன செடியாக இருந்தால் பாதிக்கு ஊற்றுங்க, பெருசாக இருந்தால் ஒரு கப்பு ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், இப்படியே எல்லா செடிக்கும் ஊற்றுங்க. செடி சிறப்பாக வளரும். இதே மாதிரி எல்லா செடிக்கும் ஊற்றுங்க. இந்த எருக்க செடி பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த போரான் உபயோகம் பற்றி கூறியது உங்களுடைய Satha garden. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. Satha garden, thank you.